இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் திடீரென பாகிஸ்தான் தனது வாகா எல்லையை மூடிவிட்டது. இதனால் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் திரும்ப முடியாமல் அந்நாட்டைச் சேர்ந்தவர்கள் அவதியடைந்துள்ளனர். பாகிஸ்தான் தனது சொந்த நாட்டு மக்களையே அட்டாரி வாகா எல்லையில் தவிக்க விட்டுள்ளது. பெகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என இந்தியா உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் அனைத்து பாகிஸ்தானியர்களும் வெளியேறவில்லை. இதனால் இந்தியாவில் இருந்த பாகிஸ்தானியர்களுக்கு நிம்மதியளிக்கும் வகையில் பாகிஸ்தான் நாட்டினர் முறையான ஆவணங்களுடன் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான கால அவகாசத்தை மத்திய அரசு நீட்டித்திருந்தது. அதாவது முன்பு ஏப்ரல் முப்பதாம் தேதி எல்லையை மூடப்படும் என இந்தியா அறிவித்திருந்தது. இருப்பினும் தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை பாகிஸ்தான் நாட்டினர் சொந்த நாடு திரும்பி வர அனுமதித்தது. மனிதாபிமான அடிப்படையில் இந்தியா இந்த முடிவை எடுத்திருந்தது. ஆனால் பாகிஸ்தானோ அதன் வக்கிர புத்தியை காட்டியிருக்கிறது. தனது சொந்த நாட்டினர் பற்றியே கவலைப்படாமல் அட்டாரி வாகா எல்லையை பாகிஸ்தான் இன்று திடீரென முழுமையாக மூடியது. இப்படி பாகிஸ்தான் திடீரென தனது எல்லையை மூடியதால் பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்களால் தாயகம் திரும்ப முடியவில்லை. மேலும் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களாலும் அங்கு செல்ல முடியவில்லை. பாகிஸ்தான் தனது சொந்த நாட்டினரையே தவிக்க விட்டுள்ளது. அப்படித்தான் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களுக்கு திருமணம் செய்து தரப்பட்ட இரு இந்திய சகோதரிகள் எல்லையை கடக்க முற்பட்டனர். இருப்பினும் பாகிஸ்தான் தனது வாகா எல்லையை மூடிவிட்டதால் அவர்களால் பாகிஸ்தான் செல்ல முடியவில்லை. இது தொடர்பாக அந்த சகோதரிகள், தயவு செய்து எல்லையை கடக்க அனுமதிக்க சொல்லுங்கள், நான் எங்கள் குழந்தைகளிடம் செல்ல வேண்டும், என்னுடைய குழந்தைகள் அங்கே இருக்கிறார்கள், பெற்றோரை குழந்தைகள் பிரிய வேண்டும் என எந்த சட்டம் சொல்கிறது, எனது குழந்தைகள் அங்கு அழுது கொண்டிருக்கிறார்கள், நான் அங்கே செல்ல வேண்டும் என்று கண்ணீருடன் அந்த சகோதரிகள் கூறுகிறார்கள். அதேபோல பாகிஸ்தானைச் சேர்ந்த பலரும் காலை முதலே எல்லையை கடக்க காத்திருக்கிறார்கள். இருப்பினும் பாகிஸ்தான் தனது சொந்த நாட்டு மக்களையே உள்ளே விடாமல் தவிக்க விட்டுள்ளது. அனுமதி கொடுக்கவில்லை. இது தொடர்பாக தனது தங்கையை பாகிஸ்தானுக்கு அனுப்ப வந்த முகமது ஷாரிக் கூறுகையில், நான் என் சகோதரிகளுடன் காலை ஆறு மணிக்கு இங்கு வந்தேன். காலை பத்து மணிக்கு எல்லை திறக்கப்பட்டது. ஆனால் யாரையும் அனுமதிக்கவில்லை. இது தொடர்பாக நாங்கள் அதிகாரிகளிடம் கேட்டோம். அவர்கள் இங்கிருந்து அனுப்ப தயாராக இருந்தனர். ஆனால் பாகிஸ்தான் எங்களை அனுமதிக்கவில்லை. இன்னும் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும் என தெரியவில்லை என கூறியிருந்தார். இவர்களை மட்டுமல்ல, எல்லையில் இன்னும் பல பாகிஸ்தானியர்கள் இப்படித்தான் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தனது நாட்டினர் எல்லையில் தவிக்கிறார்கள் என்பது தெரிந்தும் கூட எல்லையை திறக்க பாகிஸ்தான் மறுத்து வருகிறது. இதனால் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் செய்வதறியாமல் எல்லையில் சிரமப்பட்டு வருகிறார்கள். இந்தியாவில் இருந்து கொண்டு மதத்தின் பெயரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிக்கும் சில கட்சிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரானவர்கள் என கண்மூடித்தனமாக பாஜக அரசை விமர்சிக்கும் அரசியல் தலைவர்களும் பாகிஸ்தானின் வக்கர புத்தியை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு அளிப்பது இந்தியா மட்டுமே.
இந்தியாவில் இந்தியர்களுக்கு முக்கியத்துவம் தருவது பாஜகவின் கொள்கை. இதில் எதுவும் தவறு இல்லையே. மற்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களையும் பாசத்தோடு அணுகுவது இந்தியர்கள் மட்டுமே. அதை தவறாக பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக பேசினால் இந்தியர்கள் சும்மா விடமாட்டார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.